அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? வாழும் கடவுளின் கோவில் நாமே என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாம் அனைவரும் உயிருள்ள கடவுள் வாழுகின்ற பரிசுத்த ஆலயமாக இருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். புனித பவுலின் இந்த இறை வார்த்தைகள் இரண்டு அழகான ஆவிக்குரிய சிந்தனைகளை நமக்கு தருகின்றன. நாம் அனைவரும் உயிருள்ள கடவுள் வாழுகின்ற பரிசுத்த ஆலயமாக இருப்பதால் நாம் சாத்தானின் பிள்ளைகளோடு உறவு கொண்டு கடவுள் தங்கி வாழுகின்ற ஆலயத்தின் பரிசுத்தத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது, மாசுபடுத்தக்கூடாது, களங்கப்படுத்தக்கூடாது, கரைப்படுத்தக்கூடாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது ஆவிக்குரிய சிந்தனையை கொடுக்கிறது. நாம் அனைவருமே உயிருள்ள கடவுள் வாழுகின்ற பரிசுத்த ஆலயமாக இருப்பதால் சாத்தானின் மக்களோடு உறவு கொண்டு கடவுள் தங்கி வாழுகின்ற இந்த ஆலயத்தின் பரிசுத்தத்தை நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது, மாசுபடுத்தக்கூடாது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது ஆவிக்குரிய சிந்தனையை கொடுக்கிறது. இரண்டாவதாக, நமக்குள் தங்கி வாழுகின்ற உயிருள்ள கடவுள் தூயவர் என்றும் பரிசுத்தர் என்றும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நமக்குள் தங்கி வாழுகின்ற அந்த உயிருள்ள கடவுள் தூயவராக இருப்பதால் நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் நாம் உயிருள்ள கடவுள் வாழுகின்ற ஆலயமாக திகழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். மாறாக கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு நெறிகேடான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் நாம் உயிருள்ள கடவுள் தங்கி வாழுகின்ற ஆலயமாக திகழ மாட்டோம். இம்மையிலும் மறுமையிலும் ஆசிரை இழந்த மக்களாக வாழ்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். எனவே கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை இந்த உலகில் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் உயிருள்ள கடவுள் வாழுகின்ற ஆலயமாக நாம் திகழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் நாம் மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் அனைவரும் நீர் வாழுகின்ற ஆலயமாக இருக்கிறோம் என்றும் அந்த ஆலயத்தின் புனித தன்மையை நாங்கள் காத்து வாழும் போதுதான் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இந்த உலகில் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் அனைவரும் நீர் தங்கி வாழுகிற பரிசுத்த ஆலயமாக இந்த உலகில் திகழும் போது அப்பா, இம்மையிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவரீர் நல்ல உடல் சுகம் தந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் இவர்கள் உடல் சுகத்தோடு வாழும்படி, உடல் நலத்தோடு வாழும்படி தேவரீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த குடும்பத்தின் மக்கள் செய்கிற தொழிலை தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த குடும்பத்தின் மக்கள் செய்கிற தொழிலில் நீர் கொடுத்த ஆசீர் பல மடங்கு பெருகும்படி செய்து இந்த மக்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.